அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, புதன் வக்ர பலன்களை நாம் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசினருக்கு புதன் 8ஆம் இடத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் உரியவர். கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள புதனும் இதர கிரகங்களும் சுப பலத்துடன் வலம் வருவதால் நன்மைகள் அதிகரிக்கும். படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பாடங்களில் மனம் தீவிரமாக ஏற்படும். நினைவாற்றல் பெருகும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவர். அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. உயர்கல்விக்காக முயற்சி செய்பவர்களுக்கு உயர்கல்வி ஆன இடம் கிடைக்கும். சிலர் வெளிநாடுகளுக்கு சென்று இங்கிலாந்து, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா போன்ற நாடுகளுக்கு சென்று படிக்கலாம். எளிதாக சீட்டு கிடைக்கும் அவர்களுக்கு. பாடங்களில் மனம் தீவிரமாக ஈடுபடும். சிலர் போட்டித் தேர்வுகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறலாம். ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல் தங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இதில் எந்த மாற்றம் இல்லை. இந்த சந்தர்ப்பத்தை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நல்ல சம்பளம் கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். வேலை இல்லாதோருக்கு வேலை கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் ஜவுளி வியாபாரம் போன்றவற்றில் உள்ளவர்களுக்கு லாபம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் லாபம். தரகு, கமிஷன், ஏஜென்சி தொழில்கள் செய்பவர்களுக்கு தாராளமாக லாபம் கிடைக்கும். இதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. ஆன்லைன் பிஸ்னஸ், ஷேர் மார்க்கெட் போன்றவற்றில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஆக மொத்தம் புதன் வக்கரம் அடைவதால் விருச்சிக ராசியினருக்கு நன்மைகள் பெருகும். இதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. கோவிலுக்கு சென்றால் மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் என்ற மந்திரத்தை 16 முறை சொல்லுங்கள்.